Hi friends, welcome back to our channel. இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம், நம்மளோட ஃபார்மில் இன்றைய நாளில் என்னென்ன ஒர்க் பண்ணுங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம வந்து பார்த்திங்கன்னா எப்பயுமே தூங்கி எழுந்திரிச்சோன்னே வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட கோழி செட்டுக்கு போயிடுவோம். அங்கே வந்து பார்த்துட்டிங்கன்னா என்னென்ன ப்ராசஸிங் ஒர்க்கு நீங்கள் என்னென்ன பண்ணுறோன்னு சொல்லி ஃபஸ்ட்டு பிளான் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா காலையில் ஃபஸ்ட்டு எழுந்திரிச்சோன்னே கோழி செட்டை க்ளீன் பண்ணிடுவோம். க்ளீன் பண்ணிட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா எல்லா கோழியும் கூப்பிட்டு வச்சு இற வச்சுட்டு அதை வாட்ச் பண்ணிகிட்டே இருப்போம். எந்த கோழிக்கோ ஏதோ ப்ராப்ளம் இருக்கா இல்லை பட் ஏதோ குறுகி நிற்குதான்னு சொல்லி லைனாக வாட்ச் பண்ணுவோம். அப்படி வாட்ச் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் தான் ஃபார்மில் இருக்க நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் ஒர்க்கை பார்த்துட்டு இருப்போம். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஃபார்மில் நிறைய ஒர்க் இருக்குது. அதாவது என்னென்னு பார்த்தீங்கன்னா மேலே பார்த்தீங்கன்னா செட்டுக்கு மேலே சீட் அடிக்கணும். அந்த ஒயிட் சீட் ஆல்ரெடி உங்கள்கிட்ட காட்டியிருப்பேன். அந்த ஒயிட் சீட் அடிக்கணும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஃபார்மில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 15-20 மரம் வைக்கலாம்னு சொல்லி பிளான் பண்ணியிருக்கோம். அதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 20 மரம் வந்து பார்த்திங்கன்னா முருங்கை மரமே வைக்கலாம்னு பிளான் பண்ணியிருக்கேன். அது வந்து வெட்டி அதுக்கப்புறம் ப்ராசஸிங் இனிமேட்டு தான் பண்ணணும். அதெல்லாம் அடுத்தடுத்து அப்படியே பார்ப்பீங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஆல்ரெடி அந்த நார்த்தங்கான்னு சொல்லி அந்த கொழுமிச்சி பழத்துலேயே கொஞ்சம் பெருசாக இருக்கும், அந்த மாதிரி ஒன்று இருக்கும். அது வந்து பார்த்திங்கன்னா எலுமிச்சை பழ செடி மாதிரியே இருக்கும். அந்த செடி வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2 முளைக்கி போட்டு வச்சுருந்தோம், அது முளைச்சிருச்சு. அதையும் இப்படின்னு வந்து நம்ம ஃபார்மில் வைக்க போகிறோம். சரி வாங்க இப்போ அப்படியே ஒவ்வொன்றா பார்க்கலாம். நம்ம ஃபார்மில் வந்து பார்த்திங்கன்னா இப்பொழுது எந்த ஒரு கோழியோ இல்லை சிக்ஸோ எதுவுமே சேலுக்கு இல்லை. பட் ஆல்ரெடி நிறைய பேர் கால் பண்ணுறீங்க இந்த மாதிரி சிக்ஸ் எதாவது இருக்குமான்ட்டு. ஆனால் அந்த மாதிரி எந்த ஒரு இதுவுமே இப்போதைக்கு சேலுக்கு இல்லை. இன்னும் ஒரு 8 to 9 மாதத்துக்கு மேலே ஏறும். ஏன்னா நாமளே இப்போ தான் ப்ரீடிங் ஸ்டாக் ரெடி பண்ணிகிட்டு இருக்கோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு அதிகப்படியான ப்ரீடிங் ஸ்டாக் நிறுத்தினதுக்கு அப்புறம் வேணால் கரெக்டாக வீக்லி வீக்லியோ இல்லை மந்த்லி மந்த்லியோ சேலுக்கான அப்டேட் வந்துகிட்டே இருக்கும். அது வரையும் நீங்கள் கொஞ்சம் வெயிட் பண்ணுற மாதிரி இருந்தாலும் வெயிட் பண்ணலாம். பட் இல்லை அந்த மாதிரி இல்லை அப்படின்னாலும் ஓகே, பிரச்சனை இல்லை. பட் இப்போதைக்கு நம்மக்கிட்ட எதுவுமே கொடுக்கறது இல்லை. ஏன்னா நம்மக்கிட்டே குறைவான அதிக லெவலில் தான் இருக்குது. பட் எந்த கோழி வேணால் அதிகப்படி, அதாவது வந்து பார்த்திங்கன்னா ஒரு லைனேஜ் இல்லாத கோழியோ இல்லை நமக்கு சேல் பண்ணுங்கிற நோக்கத்தில் நம்ம இதை ஸ்டார்ட் பண்ணல. இது வந்து பார்த்திங்கன்னா என்னோடய ஃபேஷனாக ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். அதனால் வந்து பார்த்திங்கன்னா ஒரு குறிப்பிட்ட லெவலில் மட்டும்தான் என்னால் சேல் கொண்டு வர முடியும். பட் அப்படி இல்லை, எந்த கோழி வேணால் எடுத்து சேல் பண்ணலாம். என்னால் சந்தையிலிருந்து கூட விடையை வாங்கி அதிலிருந்து சிக்ஸ் பறிக்க வச்சு உங்களுக்கு எடுத்து சேல் பண்ண முடியும். பட் அந்த மாதிரி நோக்கத்தில் நான் வந்து என்னோடய ஃபார்மை ஸ்டார்ட் பண்ணல. இப்போதைக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஃபார்மில் ஒரு 8 to 9 கன்னி விடைகள் மட்டும்தான் இருக்குது. அதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 1 சிக்ஸ் பறிச்சிருக்கு, ஒரு 12 சிக்ஸ் பறிச்சிருக்கு. இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா இப்போ தான் அடை வைக்க போகிறோம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மீதி இருக்க எந்த ஒரு கோழியும் இது வரையும் முட்டை விடலை. நம்மகிட்ட வந்து பார்த்திங்கன்னா ஒரு 20 விடை இருக்கும்போது வந்து மட்டும்தான் நம்ம சேல்ஸ் வந்து ரெகுலராக கொடுக்க முடியும். பட் அதுவும் ரெகுலராக பேட்ச் எடுக்கிற மாதிரி இருக்கும். இந்த கன்னி விடைகள் இருந்தால் ஆகாது. பட் வந்து ரெகுலராக அடையெடுத்த கோழி வந்து பார்த்திங்கன்னா ஒரு 20 இருந்தால் தான் ஒரு 2 மந்த்துக்கு ஒருக்கா 3 மந்த்துக்கு ஒருக்கா சிக்ஸ் சேல் அப்டேட் கொண்டு வர முடியும். அது வரையும் சேல் அப்டேட் கொண்டு வர முடியாது. அதனால் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 8 to 9 மாதம் ஆகிரும். பட் நம்மளோட இதெல்லாம் ஒரு பேட்ச் எடுத்து அதை நிறுத்தினதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அடுத்த பேட்சில் இருந்தால் சேலுக்கு வரும். இந்த மூங்கிலாம் வந்து பார்த்திங்கன்னா காய்கிறதுக்காக போட்டிருக்கோம். அது காஞ்சி முடிச்சதுக்கப்புறம் தான் வந்து பார்த்திங்கன்னா இன்னொரு செட்டு போடணும் பக்கத்துலேயே. அதுக்காக இது வந்து காஞ்சிட்ருக்கு. இது காஞ்சி முடிச்சதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இன்னொரு 1 மந்த்துக்கு அப்புறம் இதெல்லாம் க்ளீன் பண்ணதுக்கப்புறம் ஃபார்ம் ஃபுல்லாக க்ளீனாக தெரியும். அது வரையும் பார்த்திங்கன்னா இந்த மூங்கில அந்த ரிங்கு அதெல்லாம் அப்படி தான் இருக்கும்.
இப்போ இருக்க கிளைமேட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா கோழிகளுக்கு எந்த ஒரு நோயுமே அவ்வளோ சீக்கிரத்தில் அஃபெக்ட் பண்ணாது. இது வந்து பார்த்திங்கன்னா சரிசமமானதாக இருக்குது. வெயிலும் அடிக்கும், கரெக்டான சமயத்தில் மழை வர மாதிரி சீசனு. இதில் வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோக்கு நோய் வராது. ஆல்ரெடி முன்னாடியே வேக்சின் போடாதீங்க, போட்டு வச்சுக்கோங்க. நான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 1 மந்த்துக்கு முன்னாடி நம்ம ஃபார்மில் எல்லாத்துக்கும் வேக்சின் பண்ணி முடிச்சாச்சு. அதனால் இப்போதைக்கு எந்த ஒரு கவலையும் கிடையாது. நெக்ஸ்ட்டு கரெக்டாக 3 மந்த்துக்கு ஒருக்க ஒரு வேக்சின் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு அந்த நோயிலிருந்து எந்த ஒரு பிரச்சனையுமே வராது. அதே மாதிரி முடிஞ்சாலும் உங்களோட ஷெட்டை க்ளீனாக வச்சுக்கோங்க. நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா ரெகுலராக வந்து பார்த்திங்கன்னா காலையிலையும் ஈவினிங்கும் உங்களோட கோழிகளை வாட்ச் பண்ணிகிட்டே இருக்கணும். அதாவது வந்து பார்த்திங்கன்னா நைட் அடையும் போது ஷெட்டில் நீங்கள் டார்ச் அடித்து பார்க்கணும். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா காலையில் மட்டும்தான் கோழி ஆக்டிவாக சுறுசுறுப்பாக இருக்கும். அந்த டைமில் ஒன்று குறுகி நிற்குதுன்னா அதுக்கு ஏதோ ப்ராப்ளம் இருக்குன்னு ஈஸியாக நீங்கள் கண்டுபிடிச்சிடலாம். அதனால வந்து பார்த்திங்கன்னா காலையில் ஒரு 15 நிமிஷம், நைட்டு ஒரு 15 நிமிஷம் உங்கள் கோழி ரெகுலராக வாட்ச் பண்ணிங்கனாலே போதும், கோழி பெஸ்ட்டாக வளர்த்தி எடுத்துகிட்டு வந்துடலாம். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா இந்த டைப்ளாக் பட்டா வந்து பார்த்திங்கன்னா ரெடி ஆயிடுச்சு. <clears throat> இது வந்து வீட்டுக்கு எடுத்துகிட்டு போய் கட்டுத்தர போட்டால் தான் நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா சேல் அப்டேட்டோ இல்லை என்னென்னு சொல்ல முடியும். பட் இது வந்து சேலுக்கு இல்லை, <clears throat> இதை வச்சு தான் நெக்ஸ்ட் லெவலில் கொண்டு போகலான்னு இருக்கோம். பட் இதோட சைஸ் வந்து பார்த்திங்கன்னா அபவ் 3 கேஜிக்குள்ளே தான் இருக்குது. அதனால தான் ப்ரீடிங் போட கொஞ்சம் இதாக இருக்குது. பட் இதிலேருந்து ஒரு 4 கேஜி பொட்டை வச்சு போட்டு எடுக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா பட்டாலே ஒரு 4.5 கிலோ அந்த சைஸில் வரக்கூடிய சேவல் நமக்கு கிடைக்கும். அதனால் வந்து பார்த்திங்கன்னா இது நல்லா முடிஞ்ச அளவுக்கு வெயிட் கெயின் பண்ணி எவ்வளோ வெயிட் வருதுன்னு பார்த்ததுக்கப்புறம் தான் இதை வந்து பொட்டைக்கு போடணும். பட் இது வந்து பார்த்திங்கன்னா இப்போயே மொகையுது. புது சேவல் ஏதோ 1 2 இருந்தால் புதுசாக வந்து மொகையுது. ஒரு சண்டை தான் வச்சு பார்த்தோம், நல்லா அட்வான்ஸ் ஃப்ளையிங்கு. வச்ச இடத்துலேருந்து அப்படியே கோழி பறந்துட்டு வந்து அந்த கோழி மேலே அடிக்கும். பட் சண்டை இருக்கிற கோழிக்கு வந்து பார்த்திங்கன்னா உடம்பு இல்லை, உடம்பு இருக்கிற கோழிக்கு வந்து சண்டை இல்லை. பட் எல்லாம் இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா 100ல் 1 தான் கிடைக்குது. நெக்ஸ்ட்டு அப்படியே வந்து பார்த்திங்கன்னா கோழியெல்லாம் வாட்ச் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம மரம் வைக்க ஸ்டார்ட் பண்ணிட்டோம். ஃபஸ்ட்டு என்ன மரம் வைக்கிறோன்னு பார்த்தீங்கன்னா முருங்கை மரம் தான் வைக்கிறோம். 15 முருங்கை கன்றோட குச்சி வெட்டிட்டு வந்து வச்சாச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒவ்வொன்றா குழி பறித்து அதை அப்படியே வைக்க ஆரம்பிச்சிட்டோம். இதை வச்சு முடிக்கவே கிட்டத்தட்ட ஒரு மணி நேரத்துக்கு மேலே ஆகிருச்சு. அதில் வந்து ஷார்ட்ஸாக கொஞ்சம் வேகமாக எடுத்து ஸ்பீட் பண்ணி போட்டிருக்கேன். அதனால் இவ்வளோ ஸ்பீடெல்லாம் ஒர்க் பண்ணுறேன்னு கேட்காதீங்க. நான் வந்து பார்த்திங்கன்னா ஏன் முருங்கை மரம் சூஸ் பண்ணேன்னா அது வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோக்கு தண்ணி தேவைப்படாது. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா வெயில்களை தாங்கக்கூடிய சக்தி அதில் இருக்குது. அதில் வந்து மல்டிபிள் பர்பஸ், முருங்கை தலையிலிருந்து முருங்கை இலை, முருங்கை பூ எல்லாமே அதில் கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்குது. பட்டு நம்மக்கிட்ட இப்போதைக்கு தண்ணி இல்லாதனால முருங்கை மரம் வைக்கிறோம். நெக்ஸ்ட் ஒரு போர் ஒன்று போட்டு முடிச்சதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த முருங்கை மரத்தை அப்படியே ஒரு சைடு விட்டுட்டு இல்லை அதை எடுத்துகிட்டு கூட வேறு மரங்கள் வச்சுக்கலாம். அதனால் வந்து பார்த்திங்கன்னா வெயிலை தாங்கக்கூடிய இந்த மரம் வைக்கிறோம். இந்த மரம் வந்து பார்த்திங்கன்னா காஸ்ட்டு ஃப்ரீ தான். நம்ம எங்கேயோ முருங்கை மரம் இருந்துச்சுன்னா ஈஸியாக வெட்டிட்டு வந்து வச்சுக்கலாம். இது அவ்வளோக்கு நிழல் தராது. 100க்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 40% நிழல் மட்டும்தான் இதில் கிடைக்கும். நீங்கள் இந்த வீடியோ பார்த்துட்டு சப்போஸ் முருங்கை மரம் வைக்கிற மாதிரி இருந்தால் நல்லா தண்டு அடிக்கட்டையாக பார்த்து வெட்டிட்டு வந்துடுங்க. என்கிட்ட நான் ஃபஸ்ட்டு வச்ச மரத்துலேருந்து வந்தது தான் இது. அதனால் இதே வெட்டிட்டு வந்து வச்சிட்டேன். இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொன்றும் சின்ன சின்னதாக தான் இருக்கும். பட் இதுவுமே நான் ஆல்ரெடி ஃபஸ்ட்டு ஒரு 5 லைன் வச்சுருக்கேன் பாருங்கள், அது எல்லாமே தளைஞ்சு வந்துருச்சு. அதனால தான் ட்ரெய்லர் பார்த்ததுக்கப்புறம் இதை வெட்டிட்டு வந்து வச்சுட்ருக்கேன். இது வந்து பார்த்திங்கன்னா தலை தலையான்னு நெக்ஸ்ட்டு அடுத்தடுத்த வீடியோவில் பார்ப்போம். இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா உங்களோட ஃபார்மில் அதிகப்படியான மரம் வைக்கும் பொழுது உங்களோட கோழி குஞ்சுங்களை காக்கா, பருந்து அந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நிறைய உயிரினங்களிலிருந்து ஈஸியாக காப்பாற்றும். அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா ஃபார்ம் எப்பயுமே நிழலில் இருக்கிற பகுதியில் இருக்கணும்.
நீங்கள் வேறு மரத்தை சூஸ் பண்ணி வைக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா அதில் நிழல் மட்டும்தான் இருக்கும். இந்த முருங்கை மரத்தில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பயன் இருக்குது. அதனால் முருங்கை மரம் வச்சுக்கலாம். அதே மாதிரி சீக்கிரமாக ஒரு குறுகிய காலகட்டத்தில் வளரக்கூடிய மரம்னு வந்து பார்த்திங்கன்னா அதில் முருங்கை மரம் ஒன்று. நான் ஃபஸ்ட்டு போன வாரம் வச்சேன், இந்த வாரமே எல்லாமே தழைஞ்சு வந்துருச்சு. இப்போதைக்கு வந்து பார்த்திங்கன்னா எல்லாம் மழை சீசன் இருக்கிறனால நம்ம தண்ணி எதுவுமே ஊற்ற தேவையில்ல, அதே ஈஸியாக இயற்கையாகவே வளர்ந்து வந்துடும். நாம வந்து பார்த்திங்கன்னா வேறு மரங்கள்லாம் வைக்கும்பொழுது வந்து பார்த்திங்கன்னா கோழி கீழாப்பில் இருந்து அந்த இதை இலையை கொத்தி சாப்பிட்ரும். இது வந்து பார்த்திங்கன்னா கோழிக்கான ஹைட்டாக வைக்கணும். ஒரு 2.5 அடி 3 அடி அந்த ஹைட்டில் இருக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா கோழிகள் அதை வந்து எகிரி கூட அந்த இலையை கொத்த முடியாது. அந்த மாதிரி கேப்பில் இருக்கும்பொழுது தான் வந்து பார்த்திங்கன்னா ஈஸியாக உங்களுக்கு அந்த மரம் பெருசாகும். பட் கீழே சின்னதாக ஒரு அரை அடிக்குள்ளே வச்சிங்கன்னா கோழி அதை தலை தலையை அந்த இலையை கொத்தி சாப்பிட்ரும். அதனால் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2 அடி 3 அடிக்கு மேலே இருக்கக்கூடிய செடியை வந்து உங்கள் ஃபார்மில் வச்சிங்கன்னா தான் அந்த செடி வந்து சீக்கிரம் பெருசாகும். அப்படி இல்லைன்னா கோழியெல்லாம் கிளச்சி மிதிச்சிரும். இதே வந்து பார்த்திங்கன்னா கோழி கிளைக்காமல் இருக்க ஒரு கடப்பாறையில் ஒரு ஹோல்ஸ் மாதிரி பண்ணி அதில் அப்படியே சொறி விட்டால் வேலை முடியுது. புதுசாக ஒரு இடத்துல பறித்து போட்டிங்கன்னா கோழி போய் அங்கே கிளைக்க தான் செய்யும். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு மரத்துக்கும் கேப் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 5 அடிக்கு 5 டு ஒரு 4 அடி டு 5 இல்லைனா 6 அடிக்கு மேலே இருந்தால் தான் வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக இருக்கும். ஒவ்வொரு மரத்துக்கடியிலையும் ஒவ்வொரு ரிங்கு அல்லது ஒவ்வொரு கேஜி செட்டப் பண்ணிக்கலாம். அப்போ தான் உங்கள் கோழி வந்து பார்த்திங்கன்னா இப்போ பிரச்சனை இல்லை. பட் வெயில் காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா கோழிகள் அங்கேயும் அலமோதிட்டு இருக்கும்போது சிக்ஸு புதுசாக பறித்தாலோ இல்லை ஆல்ரெடி இருக்க சிக்ஸ் ஏதோ அடைச்சி வைக்கணுங்கிற நிலமா இருந்தால் பட் அந்த மரத்துக்கடியில் போட்டு வச்சிட்டிங்கன்னா நல்லா இயற்கையாக கூலிங்காக இருக்கும். பட் அப்படி என்கிட்ட எந்த ஒரு மரமும் இல்லை, நான் செட்டை மட்டுமே நம்பியிருக்கேன்னா வந்து பார்த்திங்கன்னா வெயில் காலத்தில் கோழி வளர்த்துறது ரொம்ப கஷ்டம். அதே மாதிரி அதுக்கு நிறைய நோய்கள் ஈஸியாக தாக்கும். பட் இந்த மாதிரி முருங்கை மரம் இருக்கும் பொழுது அந்த முருங்கை இலையை பொறித்து மஞ்சத்தூள் வச்சு ரெகுலராக அந்த தண்ணி வச்சுட்டு வந்தாலே கோழிகளுக்கு நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாக இருக்கும். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இந்த முருங்கை மரத்தோட மிகப்பெரிய மைனஸ் என்னென்னு வந்து பார்த்திங்கன்னா சீசன் மாறும்பொழுது இதில் வந்து பார்த்திங்கன்னா அதிகப்படியான சொன புழு வரும். அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா முன்னாடியே நீங்கள் மருந்து அடித்து வச்சிடணும். இல்லைனா வந்து பார்த்திங்கன்னா அதில் வரக்கூடிய புழுவை நம்மளால் கண்ட்ரோலே பண்ண முடியாது. ஒரு மரத்தில் இருக்கக்கூடிய புழுவே கண்ட்ரோல் பண்ண முடியாது. நான் இப்போ இதோட 15வது முருங்கை மரம் வச்சுட்டு இருக்கேன். இதில் வரக்கூடிய எல்லா புழுவும் வந்துச்சுன்னா ஃபார்மையும் டோட்டலாக காலி பண்ணிடும். அதனால் வந்து பார்த்திங்கன்னா சீசன் மாறும்பொழுது முருங்கை செடிகளுக்கு வந்து மருந்து அடிச்சே ஆகணும். இந்த முருங்கை மரத்தோட வளர்ச்சி வந்து பார்த்திங்கன்னா இப்பொழுதைக்கு தெரியாது. அடுத்து ஒரு 6 மாதத்தில் வந்து பார்த்திங்கன்னா நல்லா பெரிய பெரிய மரமாக ஆயிரும். அப்போ வந்து பார்த்திங்கன்னா நாம் வச்சதா இதுன்னு சொல்லி ஆச்சரியமாகும். நான் போன வருஷமோ இல்லை அது போன வருஷம் வச்ச மரம் வந்து பார்த்திங்கன்னா இந்த வருஷம் செம்ம ஹைட்டாக வளர்ந்துருக்கு. அது மற்ற மரங்கள் வந்து வச்சிங்கன்னா வச்ச மாதிரியே தான் இருக்கும். பட் முருங்கை மரம் வந்து பார்த்திங்கன்னா சீக்கிரமாக வளர்ச்சி தருது. அதே மாதிரி அதுலேருந்து நல்லா மல்டிபிள் பர்பஸும் சீக்கிரமாக கிடைக்கிது. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இந்த முருங்கை மரம் வச்சு முடிச்சது வந்து பார்த்திங்கன்னா அந்த நார்த்தங்காய் செடி சொல்லியிருந்தேன் பார்த்திங்களா, அந்த செடி வைக்கிறதுக்கான ப்ராசஸிங் பண்ணிகிட்டு இருக்கேன். அதுக்கு முன்னாடி இந்த ஃபார்மில் இருக்க சின்ன சின்ன மரம் கட்டை அதெல்லாம் ஒரு சைடில் எடுத்து போட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா எங்கள் அப்பா வந்து பார்த்திங்கன்னா அந்த ஒயிட் சீட் அடிக்க எல்லாம் பிளான் பண்ணி கட்டிகிட்டு இருந்தாங்க. அதை அப்படியே கொஞ்ச நேரம் நான் கொஞ்ச நேரம் வேடிக்கை பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மம்முட்டி எடுத்துகிட்டு வந்து அந்த ஆல்ரெடி அந்த செடி நடுறதுக்கு ஒரு குழி ஒன்று பறிக்கலாம்னு சொல்லிட்டு குழி பறிக்க ஆரம்பிச்சிட்டேன். முடிஞ்ச அளவுக்கு இன்னும் என்னென்ன மரம் வைக்க முடியுமோ அதெல்லாம் இந்த சீசனில் வச்சுட்டா மட்டும்தான் உண்டு. வேறு சீசனில் வந்து பார்த்திங்கன்னா மரம் வைக்கும்பொழுது அந்த மரம் வரவே வராது. நீங்கள் என்ன தான் தண்ணி விட்டாலும் அது வந்து மழை தண்ணியில் வரக்கூடிய வளர்ச்சி வந்து அதிகமாக கிடைக்காது. அதனால வந்து பார்த்திங்கன்னா மழை பெய்யும் பொழுது மரம் வச்சுக்கிட்டிங்கன்னா மட்டும்தான் அடுத்து வரக்கூடிய கால சூழ்நிலையை உங்களால் எதிர்க்க முடியும். அதனால வந்து பார்த்திங்கன்னா இப்போயே குழி பறிக்க ஆரம்பிச்சிட்டேன். ஆல்ரெடி அங்கே ஒரு வேஸ்ட்டாக ஒரு குழி இருந்துச்சு. அதை மூடினதுக்கு அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா செடி வைக்கிறதுக்கான 2 குழியை பறித்து அங்கே 2 செடி வைக்கலாம்னு முடிவு பண்ணியாச்சு. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அங்கே இருக்கிற வேஸ்ட்டு பொருளெல்லாம் தூக்கி நம்ம செட்டு பக்கத்தில் போட்டு அதுக்கப்புறம் ஒவ்வொன்றா அந்த கிளஞ்சி கிடக்கிற பொருள், அந்த மரக்கட்டை, அறுத்து மீதியான வேஸ்ட்டு அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சைடு எடுத்து போட்டு அதுக்கப்புறமா தான் வந்து பார்த்திங்கன்னா மரம் வைக்க ஸ்டார்ட் பண்ணோம். மரம் வைக்கிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா மணி 1:30 மணிக்கு மேலே ஆயிடுச்சு.
இதுதாங்க அந்த மரம். நம்ம பறித்த குழியிலே ஃபைனலாக அந்த மரத்தை வச்சு முடிச்சாச்சு. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நம்ம வீட்டில் ஆல்ரெடி மழை தண்ணி சேகரித்து வச்சுருந்தோம். அந்த தண்ணியை ஊற்றுனதுக்கப்புறம் மரம் இன்னும் கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாகவே இருந்துச்சு. இது வந்து பார்த்திங்கன்னா அடுத்த நாள் காலையில் எடுத்த வீடியோ, அன்றைக்கே எடுத்த வீடியோ கிடையாது. அடுத்த நாள் காலையில் எடுத்த வீடியோ தான் இது. இந்த சீசனில் வந்து பார்த்திங்கன்னா சுற்றியும் ஆல்ரெடி அந்த சின்ன சின்ன புல், அருகம்புல் அதெல்லாம் முளைச்சிருக்கனால கோழிகள் இது எந்த ஒரு டிஸ்டர்பும் பண்ணலை. பட் இங்கே மட்டுமே பச்சையாக இருக்கும்பொழுது வந்து பார்த்திங்கன்னா கோழி இதை சுற்றியுமே தான் பறிக்கும். அதனால் இப்போதைக்கு இதை சுற்றி எந்த ஒரு ரிங் செட்டப்பு அல்லது சுற்றி எந்த ஒரு மரப்பு கட்ட தேவையில்லை. பட் இதே வேறு ஒரு சீசனாக இருந்தால் கோழி இது எல்லாத்தையும் பறித்து தள்ளிடும். பாருங்கள், இதே சைடில் சுற்றி சுற்றி லைட்டாக பறிச்சிருக்கு. பட் இருந்தாலும் பிரச்சனை இல்லை. இதே வேறு ஒரு சீசனில் வைக்கும்பொழுது மற்ற எல்லா இடத்துலையும் காஞ்சி போய் இங்கே மட்டும் பச்சையாக இருக்கும்பொழுது பார்த்திங்கன்னா கோழி அதை சாப்பிட தான் பிளான் பண்ணோம். மேக்ஸிமம் வந்து பார்த்திங்கன்னா 100 கோழிகளுக்கு வந்து இந்த இடமே வந்து போதுமான இடம் தான். கரெக்டாக காலையில் எப்பயும் போல் மேட்சில் இருக்க மாதிரி தான் கோழிகள் மேய்ஞ்சிட்டு இருக்குது. அது வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாள் வந்து கூட மேலே வலையை பறந்து அல்லது வேறு எங்கேயோ வெளியே போகணும்னு சொல்லி பிளான் பண்ணல. இந்த இடம் வந்து பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு நல்லா செட் ஆயிருச்சு. இப்போ காலையில் எல்லாமே மேய்ச்சல் முறையில் மட்டும்தான் இங்கே மேய்ஞ்சிட்டு இருக்குது பாருங்கள். இதுக்கான இன்னும் கொஞ்சம் இடம் கம்மியாக இருந்தால் அதுக்கு வந்து நல்லா பறந்து சுற்றுறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா இடம் பத்தாது. இந்த இடம் வந்து பார்த்திங்கன்னா கரெக்டானதாக இருக்குது. இதில் வந்து பார்த்திங்கன்னா இன்னும் எரு குழி மட்டும் ஒன்று ரெடி பண்ணோம். அதை ரெடி பண்ணி முடிச்சதுக்கு வந்து பார்த்திங்கன்னா கோழிகள் இன்னும் கொஞ்சம் நல்லா ஆக்டிவாக ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். அதில் வந்து பார்த்திங்கன்னா கரையான் புழு அந்த மாதிரி நிறைய உற்பத்தி ஆகிறதுனால கோழிகள் இன்னும் கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். அதனால் வந்து பார்த்திங்கன்னா அடுத்தபடியாக இங்கே வந்து எரு குழியை ஒன்று உற்பத்தி பண்ணோம். அதுக்கப்புறம் தான் வந்து பார்த்திங்கன்னா இன்னும் நெக்ஸ்ட்டு ஒவ்வொரு ஒர்க்காக ஃபார்மில் பண்ணி முடிக்கணும். அந்த எரு குழியெல்லாம் உற்பத்தி பண்ணதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கோழிகளுக்கு இன்னும் கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். தீவனம் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஓரளவுக்கு மீதியாகும்னு வச்சுக்கோங்களேன். இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஃபஸ்ட்டு போன வடியில் போட்டிருப்போம் ஆல்ரெடி வச்ச புங்க மரம். இது வந்து பார்த்திங்கன்னா சீக்கிரமாக ஒரு வாடி போயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன். ஆனால் அந்த குருத்தெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா க்ரீனாக தான் இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம போன வாரம் வச்ச முருங்கை மரத்தோட அவுட்புட் பாருங்கள் எப்படி வந்திருக்குன்னு. வச்சு ஒரே வாரத்தில் நல்லா ஃப்ரெஷ்ஷாக தழைஞ்சு வந்துருச்சு. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஃபார்மில் வந்து மேலே வந்து அந்த ஒயிட் ஷீட் அடிச்சாச்சு. இந்த ஒயிட் ஷீட் ரேட்டு வந்து பார்த்திங்கன்னா ரேட்டு அதுக்கப்புறம் அதை எங்கே வாங்கணும் எல்லாம் டிஸ்கிரிப்ஷனில் கீழே கொடுக்குறேன். இருந்தாலும் உங்களுக்கு சொல்லிடுறேன். இந்த ஒயிட் ஷீட் பேர் வந்து பார்த்திங்கன்னா ஜெய்தமிழா பேனல்ஸ்னு சொல்கிறாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா கிலோ 120 ரூபாய்க்கு கொடுத்துருந்தாங்க இப்போதைக்கு. ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா 180 ரூபாய்க்கு போய்ட்டு இருந்துச்சு. இப்போ 120 ரூபாய்க்கு கொடுக்குறாங்க. அதே மாதிரி 5 வருஷம் வாரண்ட்டி கொடுக்குறாங்க. அவங்க கீழே எந்த ஒரு கீற்று அந்த மாதிரி எதுவுமே போடாமல் இதை மட்டுமே ஃபுல்லாக அடிக்கலாம். இதில் கூலிங் லேமினேஷன் பண்ணியிருக்குன்னு சொன்னாங்க. பட் இருந்தாலும் இதில் ஹீட்டு வரும்ன்ட்டு நாங்கள் ஆல்ரெடி கீற்று மேய்ஞ்சதுக்கப்புறம் தகர அடிக்கிறதுக்கு பதிலாக இதை வந்து ஒரு காஸ்ட் கட்டிங் குறைஞ்ச செலவில் இது வந்து பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு நல்லா பயன் தர மாதிரி இருந்துச்சு. அதனால் இதை அடிச்சாச்சு. இதோட காஸ்ட் வந்து நாங்கள் அடித்து முடிச்சதுக்கு வந்து பார்த்திங்கன்னா 2400 ரூபா அந்த சீட்டு மட்டும், ப்ளஸ் லேபர் சார்ஜு எல்லாம் சேர்த்து ஒரு 4000 ரூபா வந்துருச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இதில் உள்ளே வந்து ஸ்ட்ரெயிட்டாக வெறும் சீட்டை மட்டும் அடிக்க முடியாது. அதுக்கான லீஃபர் அந்த பலகைன்னு சொல்லுவாங்க, அந்த பலகை வாங்கிட்டு வந்து அந்த பலகை அடிச்சதுக்கப்புறம் தான் அதை அடிக்க முடிஞ்சது. டோட்டலாக சேர்த்து லேபர் சார்ஜு அந்த பலகை அடித்து முடிக்கிறது எல்லாம் சேர்த்து இதில் ஒரு 4500 ரூபா வந்திருக்கு. இது வந்து பார்த்திங்கன்னா எல்லோரும் நீங்கள் சொல்லலாம், இது வந்து நீங்கள் இதெல்லாம் தேவையில்லாத வேலை தகரம் அடிக்கலான்னு. பட் தகரத்தோட ரேட்டும் அதுமாதிரி அதை ஃபிக்ஸ் பண்ணுறது இன்னும் கொஞ்சம் டபுள் ஆகும். ஃபிக்ஸ் பண்ணுற கூலிலாம் இதாக தான் இருக்கும். பட் இதோட ரேட்டுக்கான தகரம் வாங்கி முடிச்சிருந்தாலே இதுக்கு ஒரு 7-8,000 ரூபாய்க்கு தகரமே வாங்கியிருக்கணும். அதனால வந்து பார்த்திங்கன்னா இப்பொழுதைக்கு நம்மளால் எவ்வளோ அமௌண்ட்டு குறைச்சி போட முடியுமோ அந்தளவுக்கு போட்டு அதுக்கப்புறம் அதில் வரக்கூடிய கோழியிலேருந்து வரக்கூடிய இன்னும் வரக்கூடிய அவுட்புட்டை எடுத்து அதுக்கப்புறம் அதில் போட்டுக்கலாம்.
நம்ம வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஃபார்மில் ஒரு அரை கிலோ ரேஞ்சுக்கு இருக்கிறத மட்டும்தான் அந்த வலைக்குள்ள விட்டு வச்சுருக்கோம். அதுக்கு முன்னாடி இருக்கிறதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரீயாக தான் விட்டுருக்கோம். அப்படி ஃப்ரீயாக விடும்போது தான் அந்த கோழி குஞ்சு குறுகி நிற்கிறது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த கோழி குஞ்சோட இழப்புலேருந்து வந்து பார்த்திங்கன்னா தடுக்கலாம்னு சொல்லிட்டு அந்த இதுக்கு முன்னாடி இருக்கிறதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் ஃப்ரீயாக எங்கே வேணால் தெரிஞ்சுக்கிற மாதிரி தான் விட்டுருக்கோம். இந்த கோழி வந்து பார்த்திங்கன்னா அடுத்து முட்டை ஒரு கண்டிஷனில் இருக்குது. இன்னும் ஒரு 1 வீக் 2 வீக்குள்ளே முட்டை விட்டுருன்னு நினைக்கிறேன். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நம்ம டைப்ளாக் பட்டா வந்து கட்டுத்தர போட்டாச்சு. இதோட கரண்ட் வெயிட் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2.75 டு ஒரு 3 கிலோக்குள்ளே தான் வரும். பட் இது கட்டுத்தர போட்டதுக்கப்புறம் எவ்வளோ வெயிட் வந்திருக்கு, எவ்வளோ வெயிட் இன்க்ரீஸ் பண்ண முடியும்னு சொல்லிட்டு அடுத்தடுத்த வீடியோவில் பார்ப்போம். இது ஏன் வந்து பார்த்திங்கன்னா நான் சேல் பண்ணாமல் வச்சுருக்கேன்னா இதோட எல்லா கோழியிலும் இந்த மாதிரி அமைப்பு வராதுன்னு வச்சுக்கோங்களேன். 100ல் 1 2 இல்லை 1000ல் 1 2 அந்த மாதிரி கோழி தான் வரும். இது வந்து சைஸ் மட்டும் இன்னும் ஒரு 1 கிலோ 2 கிலோ சேர்ந்து வந்திருந்தால் இது பெஸ்ட்டு வேறு மாதிரி இருந்திருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா இப்பொழுது கட்டுத்தர போட்டு எவ்வளோ வெயிட் ஏற்ற முடியும்னு பார்த்ததுக்கப்புறம் சேலுக்கு கிடையாது. இது வந்து பார்த்திங்கன்னா ரெகுலராக நம்ம பெட்டையில் யூஸ் பண்ணி அடுத்தடுத்த ப்ரீடிங் பேராக யூஸ் பண்ணலான்னு இருக்கோம். இந்த முருங்கை மரத்தில் இருந்தால் நம்ம ஆல்ரெடி வெட்டிட்டு போய் இப்போ நம்ம ஃபார்மில் வச்சுருக்கோம். இது வந்து பற்றி வச்சு ஒரு வருஷத்துக்குள்ளே தான் இருக்கும். ஒரு 8 to 9 மாதம் இருக்கும். இந்த முருங்கை மரத்துலேருந்து வெட்டிட்டு போய் வச்ச முருங்கை மரம் தான் அது. அடுத்தடுத்து அதெல்லாம் எப்படி தலையுது, எப்படி வளர்ந்துருக்குன்னு சொல்லிட்டு நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வீட்டு பக்கத்துலேயே இருக்கக்கூடிய விடைகள், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பட்டாசேவலை, இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம அங்கே கொண்டு போகல. அங்கே தனியாக ஒரு பேட்ச் பிரித்து விட்ருக்கோம், இங்கே தனியாக பேட்ச் பிரித்து விட்ருக்கோம். இவர் வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரீ பேர்டு எப்போ பாரு சுதந்திரமாக சுற்றிட்டு இருப்பார். இந்த சோளக்காடு ஃபுல்லாக இவரு தான். இந்த வீடியோ எப்படி இருக்குன்னு மறக்காமல் நம்ம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிடுங்க. அதே மாதிரி இந்த வீடியோ பிடிச்சி நம்ம சேனல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ கொடுக்குற சப்போர்ட்டை எப்பயும் தொடர்ந்து கொடுத்துட்டே இருங்க. அப்போ தான் நான் அடுத்தடுத்த வீடியோ போட எனக்கும் மோட்டிவேட்டாக இருக்கும். Thanks for வாட்சிங். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். Thank you.